பகவத்கீதையின் பத்தொன்பதாவது பாடம். யாராவது உங்களை ஏமாற்றினால் அல்லது ஏமாற்றினால் அவரை சபிப்பதை நிறுத்துங்கள். சோகமாக இருப்பதை நிறுத்துங்கள். மாறாக அந்த சம்பவத்திலிருந்து கற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் நினைப்பது போல் உலகம் இல்லை என்று. இவ்வளவு பெரிய இடத்தை யாருக்கும் கொடுக்க வேண்டாம், அவர் உங்கள் இதயத்தை உடைக்க முடியும் என்று. உங்கள் இதயத்தை யாராலும் உடைக்க முடியாதபடி கடவுளின் பாதத்தில் வைக்கவும். கீதையின் பன்னிரண்டாவது அத்தியாயத்தில் பகவான் கிருஷ்ணர் அர்ஜுனனிடம் கூறினார், மன்மனா பவ மத்பக்தோ மத்யாஜிமா நமஸ்குரு. பொருள், அர்ஜுனா, உன் மனதையும் புத்தியையும் இதயத்தையும் என் மீது வை. பிறகு பார், உங்கள் இதயத்தை யாராலும் உடைக்க முடியாது. யாரும் உங்களை உள்நோக்கி காயப்படுத்த முடியாது.